வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Academy Harur. நம்ம அகாடமியில் SI 2024 தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அந்த டெஸ்ட்டில் நடந்த சில தமிழ்நாடு ஜாகிரபி சம்மந்தமான கேள்விகளை பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுசாக வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் சரியாக எழுதுறதுக்கு பயன்படும். வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஆன்சர் அப்படின்னா தொட்டபெட்டா. இதில் ஆனைமுடி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆனைமுடி அப்படின்றது தென்னிந்தியாவின் உயரமான சிகரம். ஸோ தமிழ்நாட்டில் உயரமான சிகரம் அப்படின்னா தொட்டபெட்டா. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையின் அமையாத கணவாய் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது என்ன ஆன்சர் அப்படின்னா, இந்த கேள்வியோட ஆன்சர் என்ன அப்படின்னா போர்க்காட். இது எங்கே இருக்குது அப்படின்னா மும்பை மற்றும் பூனே இடையே அமைந்துள்ளது. ஓகேவா? ஸோ அதனால் இது மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய். மற்ற இந்த பாலக்காடு, செங்கோட்டை, அச்சன் கோவில் இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கணவாய்கள். ஸோ இதற்கான ஆன்சர் போர்க்காட். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஏ அண்ட் சி. பெரியார் ஆறும் தபதி ஆறும் அரபிக்கடலில் கலக்குது. காவிரி ஆறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வங்காள விரிகுடாவில் கலக்குது. ஸோ இதற்கான ஆன்சர் பெரியார் அண்டு தபதி. தமிழ்நாட்டில் அதிக அளவு மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது அப்படின்னு கேள்வியாக வந்திருக்கு. இதற்கான ஆன்சர் கடலூர். இந்த கேள்வி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் SI and PC கொஸ்டின்லேயே கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிக அளவு மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது அப்படின்னா கடலூர். முக்கியமாக பிச்சாவரம், கடலூர் பிச்சாவரம் அப்படின்றதான் குறிப்பாக சொல்லப்படுற இடம். அடுத்த கேள்வி, பின்னடையும் பருவக்காற்று எதிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது அப்படின்றது கேள்வி. என்ன ஆன்சர் அப்படின்னா வங்கக்கடல். பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று, அதை தான் பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ இது எதிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னா வங்கக்கடல். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் எது அப்படின்னா தேனி. தேனி தான் அதிக அளவு மண் அரிப்பினால் பாதிக்கப்பட்ட மாவட்டம். ஸோ இங்கே தேனியில் தான் நிறைய நீர்வீழ்ச்சிகள், மலைகள் போன்ற இடங்கள்லாம் இருக்குது. மேகமலை, சுருளி நீர்வீழ்ச்சி போன்ற நிறைய நீர்வீழ்ச்சிகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் முக்கியமான பிளேஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸல் அகாடமியில் SI 2024 தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இதில் நீங்கள் சேரணும் அப்படின்னா உங்களோட டீட்டெயிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னா 9444804376. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஆன்சர் அப்படின்னா தர்மபுரி. தர்மபுரி தான் இதற்கான ஆன்சர்.
உங்களுக்கு எப்பயுமே SIPC எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி இந்த மாதிரி ஜாகிரபி கொஸ்டின் கண்டிப்பாக கேட்கப்படும். ஸோ அதனால் இதெல்லாம் முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, பொறுத்துக தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் குளிர்காலம் கோடைக்காலம் ரெண்டு தான் தவறாக பொருந்தியுள்ளது. குளிர்காலம் அப்படின்னா ஜனவரி பிப்ரவரின்னு வரும். இதில் டிசம்பர் பிப்ரவரி அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் தவறானது. கோடைக்காலம் அப்படின்னா மார்ச் மே இந்த 2 மாதங்களையும் கோடைக்காலம் வரும். ஸோ 10th ஜாகிரபிலேருந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த பாக்ஸ்லேருந்து. கண்டிப்பாக இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே தான் தென்மேற்கு பருவக்காற்று காலம் அப்படின்னா ஜூன் செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்று காலம் அப்படின்னா அக்டோபர் டிசம்பர். இது ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, முன்னாடியும் கேட்டிருக்காங்க டிஎன்யூஎஸ்ஆர்பியில். அடுத்த கேள்வி, கூற்று 1, தமிழ்நாடு தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிக மழை பெறுவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக உண்மைதான். நம்ம தமிழ்நாடு தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிகமாக மழை பெறாது, வடகிழக்கு பருவக்காற்று காலங்களில் தான் அதிகமாக மழை பெறும். கூற்று 2, அதற்கான காரணம் என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட மலை மறைவு பிரதேசமாக நம்ம தமிழ்நாடு இருக்கிறது தான் அதற்கான காரணம். ஸோ அந்த மலை மறைவு பிரதேசமாக இருக்கிறதுனால கேரளாவிலிருந்து வர மலைகள் அனைத்தும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்து ஃபுல்லாக கேரளாவுக்கே மழை தரதால நம்ம தமிழ்நாடு தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் நமக்கு குறைவான மழை தருது. வடகிழக்கு பருவக்காற்று காலங்களில் இந்தியா ஃபுல்லாக குறைவான மழை பெறும். பட் நம்ம தமிழ்நாடு அந்த வடகிழக்கு பருவக்காற்று மழையில் அதிகமான மழை பெறும். அதுதான் சரியான கூற்று. அடுத்த கேள்வி, கூற்று 1, மகேந்திரகிரி மற்றும் அகத்தியமலை திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ரெண்டுமே சரிதான். மகேந்திரி மலையும் அகத்திய மலையும் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அமைந்திருக்கு. அடுத்த கூற்று, செஞ்சிமலை பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ இது தவறான கூற்று. செஞ்சிமலை எங்கே இருக்கும் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த செஞ்சிமலை இருக்குது. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க செஞ்சி கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் அந்த செஞ்சிமலையை போயிட்டு விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப அந்த கோட்டைகள்லாம் ரொம்பவே நம்ம தமிழ்நாட்டில் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வியப்பை தரும். ஸோ ஒரு வாட்டியாச்சும் போய் பார்த்துருங்க. அடுத்த கேள்வி, கூற்று 1, சேர்வராயன் மலையின் மிக உயர்ந்த சிகரம் எது அப்படின்னா சோலைக்கரடு தான். ஸோ சேர்வராயன் மலையின் உயர்ந்த சிகரம் அப்படின்னா சோலைக்கரடு. கூற்று 2, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் எல்லை பகுதிகளாக அமைந்துள்ளது மகேந்திரகிரி மலைக்குன்றுகள். ஸோ இது உண்மைதான். திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் எல்லையாக இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த மகேந்திரகிரி மலைக்குன்றுகள் தான். ஸோ இது ஒரு பாயிண்ட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க. கேள்வி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமான கேள்வி அப்படின்றதுனால தான் நம்ம டெஸ்ட்டில் கொடுத்தோம். சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ரெண்டு கூற்றுமே சரி, பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, உப்பு தண்ணி தீவு அமைந்துள்ள மாவட்டம் எது? இந்த கேள்வி ராமநாதபுரம் தான் ஆன்சரு. ஸோ நம்ம தமிழ்நாட்டை சுற்றி நிறைய தீவுகள் சின்ன சின்னதாக இருக்குது. பாம்பன் தீவு, உப்பு தண்ணி தீவு அப்படின்னு பல தீவுகள் இருக்குது.
இதற்கான ஆன்சர் ராமநாதபுரம். அடுத்து கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கும் ஆறு எது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் மோயர் ஆறு. மோயர் ஆறு தான் கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியம். அந்த பேராவில் இந்த புக்கில் நீங்கள் படிக்கும்போது நிறைய கேள்விகள் இருக்கும் அந்த பேராவில். ஸோ நல்லா புரிஞ்சு தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, ரொம்பவுமே முக்கியம். அடுத்த கேள்வி, பொறுத்துக, தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்குறாங்க. எலியட் கடற்கரை இது சென்னையில் தான் அமைந்திருக்கு. ஸோ இது சரிதான். கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம். ஸோ கோவளம் கடற்கரை அப்படின்றது இப்போ நம்ம மாவட்டங்கள்லாம் பிரித்த அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. ஸோ காஞ்சிபுரத்தில் கடல் அப்படின்றது இல்லை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் இந்த கோவளம் கடற்கரை அப்படின்னு இருக்குது. ஸோ கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷனும் இருந்தது அப்படின்னா செங்கல்பட்டு போடுங்க. கோவளம் கடற்கரை புக்கில் என்ன இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம் அப்படின்னு இருக்கும். ஸோ இது கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக கூட கேட்கலாம், கேட்டால் சரியாக எழுதுங்க. அடுத்து வெள்ளி கடற்கரை எங்கே இருக்குது அப்படின்னா கடலூரில் தான் இருக்குது. கீழே இருக்க இந்த ராமநாதபுரம் தேரிக்காடு அப்படின்றதும் தவறு தான். இந்த தேரிக்காடு அப்படின்றது ரெட் டெசர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே சாயில் வந்து ரெட் கலரில் இருக்கும். ஸோ அதனால் இந்த ராமநாதபுரத்தில் இருக்கிற தேரிக்காடு வந்து இது இங்கே இல்லை, இது தூத்துக்குடி திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கும். ஸோ அதனால் இது இந்த கேள்வியில் இதுவும் தவறு தான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, ஸ்ரீரங்கப்பட்டணம் தீவு அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. ஸோ உங்களுக்கு ரெண்டு தீவு இருக்குது. இந்த காவிரி ஆறை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தீவு இருக்குது. ஒன்று வந்து ஸ்ரீரங்கம், இன்னொன்று வந்து ஸ்ரீரங்கப்பட்டணம். ரெண்டுமே ரொம்பவுமே முக்கியம். ஸோ ஸ்ரீரங்கப்பட்டினம் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகாவில் இருக்குது. அடுத்து ஸ்ரீரங்கம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் திருச்சியில் இருக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு கொஸ்டினுமே உங்களுக்கு கேள்வியாக வந்தது அப்படின்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸ்ரீரங்கப்பட்டணம் அப்படின்னா கர்நாடகா, ஸ்ரீரங்கம் அப்படின்னா தமிழ்நாடு. இது ரெண்டுமே முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த 15 கேள்விகளும் ரொம்பவுமே முக்கியம் எக்ஸாம் சம்மந்தமாக. நீங்கள் 10th ஜாகிரபியில் தமிழ்நாடு ஜாகிரபி படிக்கிறீங்க அப்படின்னா இந்த கேள்விகள் எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய வாட்டி கேட்ட கொஸ்டினும் சரி, இதுக்கப்புறம் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம எக்ஸல் அகாடமியில் SI 2024 தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இதற்கான கட்டணம் வெறும் 500 ரூபாய் மட்டும்தான். உங்களோட டீட்டெயிலை கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா குரூப் லிங்க் வரும், அதில் ஆட் ஆகிக்கோங்க. டோட்டலாக 35 தேர்வுகள், 25 ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். 10 ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலும் கொடுத்துருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.